வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. திமுகவுக்கு எதிராக நிறையா கருத்துக்களை நம்ம தொடர்ந்து நிறையா சொல்கிறோம். நல்லதும் சொல்கிறோம், கெட்டதும் சொல்கிறோம். வெள்ள நிவாரண பதிப்புகளில் திமுக வேகமாக இல்லை அப்படின்னா சொல்லிட்டு இருக்கும்போது இன்னைக்கு உச்சநீதிமன்றம் முரசொலியை பாராட்டி இருக்குது. அது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா உச்சநீதிமன்றம் எதுக்கு முரசொலியை பாராட்டுது? ஏன்னா இப்போ வந்து வெள்ள பாதிப்பு சம்பந்தமாக வந்து இடைத்தேர்தலில் வேகமாக வேலை செய்யக்கூடிய திமுக ஏன் இந்த வெள்ள பாதிப்பில் இன்னும் கொஞ்சம் வேகமாக வேலை செய்யலாமே அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் ஆதவ அர்ஜுனா சொன்னதை நம்ம போட்டோம். அதுக்கு நல்லது விமர்சனமும் இருந்தது, கெட்டதும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. எல்லா செய்தியும் நம்ம போடுவோம், அதான் நம்மளோட இயல்பு. இதை நல்ல விஷயத்தையும் நம்ம போடணும். ஏன்னா உச்சநீதிமன்றம் முரசொலியை பாராட்டுது அப்படின்னா ஏன் பாராட்டுது? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த முரசொலியோடைய இடம் பஞ்சமி நிலத்துல வந்து கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிறைய விஷயம் ராமதாஸ் ராமதாஸ் அவர்கள்லாம் தொடர்ந்து அது பெரிய பிரச்சனையெல்லாம் கிளப்பிட்டு இருப்பார். பஞ்சமி நிலம் அது, அதை வந்து மீட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு நிறையா அதுக்கு வந்து முரசொலி சார்பில் வழக்கு வச்சு ஆள் ஆஜராகிட்டே இருப்பாங்க. ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் முரசொலியில் அந்த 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 கட்டடத்தில் வந்து ரொம்ப நாள் இருந்தவங்கிற முறையில் சொல்கிறோம். அப்பயே நிறைய பிரச்சனைலாம் நடக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அது வந்து கொஞ்சம், அதாவது நிறைய ராமதாஸ் அவர்கள் பேசுவார், அதுக்கப்புறம் ஓயும். இது தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். முரசொலி நிலம் பஞ்சமி இடத்துல வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம். அப்படி ஆக்கிரமிச்சிருந்தா ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா அம்மா சும்மா விட்டுருப்பாங்களா? இந்நேரம் அது பெரிய விஷயமா ஆக்கியிருக்க மாட்டாங்களா? அப்படி வந்து பஞ்சமி நிலத்தில் வச்சிருந்தாங்கன்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் கூட்டணி போடும்போது அவருக்கு இது தெரியாதா அப்படின்னு பலவிதமான விமர்சனங்கள். இப்போ ஒன்றிய அமைச்சர் L.முருகன் அவர்கள் ஒரு கேஸ் போடுறார். இது பஞ்சமி நிலத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போடுறார். கேஸ் போட்டதுக்கு பிறகு என்ன பண்ணுறாரு? இப்போ கேஸ் போட்டு என்ன பண்ணுறாரு? அவரே என்ன பண்ணுறாரு? இல்லை இல்லை நான் வந்து இதை வாபஸ் வாங்கிக்கிறேன். ஏன் வாபஸ் வாங்கிக்கிறேன்னாருன்னா திமுக சார்பில் அவர் மேலே, முரசொலி சார்பில் அவர் மேலே அவதூறு வழக்கு போடுறாங்க. இந்த மாதிரி திட்டமிட்டு இவர் வந்து பொய் பிரச்சாரம் பண்ணுறாரு. ஒரு ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடியவர் அவதூறு கிளப்புனா அது வந்து பெரிய பிரச்சனை வரும். ஏன்னா இதை இன்னைக்கு திமுக அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் வச்சுருக்காங்க உங்களுக்கு வந்து மா மா மக்களவையில், மாநிலங்களவையில் இருக்காங்க. modi யே நாணய வெளியீட்டு விழாவுக்கு வந்து ராஜ்நாத் சிங் அனுப்புகிறார். அப்போ திமுகவுடைய தயவு modi க்கு தேவையான கண்டிப்பாக தேவை. modi க்கு திமுக தயவு தேவை, திமுகவுக்கு modi தயவு தேவை. உண்டா இல்லையா? நீங்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு பார்க்கணும். நாணய வெளியீட்டு விழாக்கு எது ராஜ்நாத் சிங் வராரு? சுற்றி சுற்றி கலைஞர் க இந்த நினைவிடத்தை சுற்றுறாரு. சாதாரணமாக இருந்தால் கூட பரவாயில்ல. அப்போ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நானும் இருக்கேன். ஏன்னா annamalai வந்து ஊழல் பட்டியலில் வெளியிடுறாருல. இப்போ என்ன சிக்கல்? annamalai ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு தமிழ்நாட்டில். ஏன்னா திமுகவுக்கு எதிராக வலுவான ஒரு கோஷம், திமுக ஒரு ஊழல் கட்சி, திமுக இருக்கவங்களாம் ஊழல்வாதிகள், அப்படி இந்து விழுது இதோ பண்ணி லைம் லைட்டில் இருக்கார். அப்போ ஒன்றிய அமைச்சர் முருகன் என்ன நினைப்பாரு? என்னப்பா நம்ம ஒரு காலத்தில் தலைவராக இருந்தோம், அப்போ டெவலப்பு பெருசாக பண்ண முடியல, வேல் யாத்திரை பண்ணோம் டக்கு டக்குன்னு அப்பப்பெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுபடலை. இப்போ பார்த்தீங்கன்னா annamalai கொஞ்ச நாள் தான் வந்தார், திமுகவை ஒரு பக்கம் வளர விட்றாரு, இன்னொரு பக்கம் அதிமுக திட்டுறாரு, எல்லா கட்சியும் திட்டுறாரு. குறுகிய காலத்தில் பேர் வாங்கிட்டார். வாங்கிட்டாருன்னு உண்மையிலே வாங்கிட்டார். annamalai தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாத்துக்கும் தெரியும். குறுகிய காலத்தில் நீங்கள் யோசனை பாருங்க, L.முருகனை நிறைய பேருக்கு தெரியுமா? annamalai தெரியுமா? annamalai பேசுறதெல்லாம் உடன்பாடான்னு கேட்காதீங்க, அது என்னமோ பேசிகிட்டு இருக்கார். ஒரு பக்கம் ச சப்போர்ட் பண்ணுவார், ஒரு பக்கம் எதிர்ப்பார், அதெல்லாம் பண்ணுவார். ஆனால் அவர் பேசும் பொருள் ஆகிட்டார். அவருக்குன்னு சில annamalai ஜி அப்படின்னு சொல்லி அது ஒரு annamalaiயுடைய விழுதுகள்னு அது ஒரு நிறைய பேர் வந்துட்டாங்க. annamalai அப்படிங்கிற ஒருத்தர் ஒருத்தராக bjpயான்னு கேளுங்க, annamalaiக்கு bjpயோட நிறைய ஆதரவு உண்மை. தமிழ்நாட்டில் annamalai மட்டும் தனியாக நின்னா ஓரளவுக்கு அதிகமாக ஓட்டு வாங்குவார். bjpயில் தான் கம்மியாக ஓட்டு வாங்குவார். நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்ல மனுஷன் தான், அதில் மாற்று கருத்து இல்லை, தப்பான கட்சியில் இருக்கார். அப்போ annamalai டெவலப் ஆகிற நம்ம என்ன பண்ணலாம் அப்போ யோசிக்கிறது, திமுகவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக டஃப் கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணுறது? பஞ்சமி நிலத்தை கட்டப்பட்டுள்ளது, பஞ்சமி நிலத்தில் கட்டப்பட்டுள்ளது இவங்க சொல்ல போவ திமுக அரசு அவதூறு வழக்கு போட்டுச்சு. இப்போ அவதூறு வழக்கு போட்டு ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடியவர் அவதூறு வழக்கில் சந்தித்தால் அவருடைய பதவியை பதவி விட்டு விலக வேண்டும் சொல்லிட்டு திமுக எம்பிகள் எல்லாம் போய் ஜனாதிபதி மனு கொடுத்தா என்ன பண்ணுறது? திமுகவோட தயவு இன்னைக்கு modiக்கு தேவை. அமைச்சர் ஒன்றிய அமைச்சர் முருகனா ஸ்டாலினான்னு கேட்டால் modi என்ன முடிவு எடுப்பார்? முருகன் நமக்கு தேவையில்லப்பா, ஸ்டாலின் தான் தேவை. ஏன்னா ஸ்டாலின்கிட்ட இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் இருக்குது, முருகன்ட்ட என்ன இருக்குது? சொந்த மக்கள் இங்கே நீலகிரிலேயே ஜெயிக்க முடியல இவரால், இவருக்குன்னு ஒரு ஆதரவாளர்கள் இல்லை, இவரை பற்றி ஏரா ஏராளமான சர்ச்சைகள், சினிமா துறையிலேருந்து ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இப்போ போய் விட்டு இவரை எதுக்கு நம்ம டெவலப் பண்ணணும், எதுக்கு வச்சுருக்கோம்? சரி, ஒருத்தருக்கு அந்த கம்யூனிட்டியில் கொடுக்கணும், அதனால இவரை வச்சுருக்கோம். ஒரு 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 வலிமை இல்லாத ஒரு துறை, அந்த துறையில் இருக்கும்போதே எப்படி சொல்கிறது, கொடுக்குற காசுக்கு மேலேன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அவர் வந்து நல்லா விசுவாசமாக இருப்பார். கடந்த காலத்தில் அவருடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா எந்த சமூகத்திலிருந்து வந்தாங்களோ அந்த சமூகத்தை சேர்ந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபடக்கூடிய திருமாவளவனுக்கு டஃப் கொடுப்பார் அவர். திருமாவளவன் எங்க, நீங்கள் எங்க? திருமாவளவன் திருமாவளவன் உண்மையிலேயே ஒரு அவருடைய பற்றி சொல்லணும்னா நம்ம திருமாவளவன் கட்சிக்கு அப்பாற்பட்டு சொல்கிறோம். இந்தியாவிலேயே தமிழன் அப்படின்னு சொல்கிற திருமா அவர்களுடைய பேச்சு, எழுத்தாற்றல் ஆகட்டும், அவருடைய திறமை, அவருடைய ஆழமான படிப்பு, இதெல்லாம் வந்து உண்மையிலேயே நம்ம யாராலையும் மறுக்க முடியாது. இன்னொன்று, பொது வாழ்க்கையில் கூட அவர் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய நிறையா தலைவர்கள் இருக்காங்க. அந்த தலைவர்களில் வித்தியாசமானவர் திருமா. அதில் மாற்று கருத்தில் அவருடைய பண்பு, நல்ல பண்பு, பேசும் குணம் சொல்லிகிட்டே போகலாம். சில விஷயத்தில் அவருக்கு நமக்கு உடன்பாடு இருக்கலாம். மற்றபடி திருமா அவர்களை வந்து யாரும் குறையே சொல்ல முடியாது. முதலமைச்சராக முழு தகுதி உள்ளவர் திருமாவளவன், அதில் மாற்று கருத்தே இல்லை. அவரெல்லாம் விமர்சிக்கிறது அதான் நமக்கு கோபம். ஏங்க என்னங்க எச் ராஜா தான் அவரை விமர்சிக்கிறாங்க, தமிழிசை அவர்கள் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாருன்னு திருமாவை சொல்றாரு, நீங்களும் இந்த மாதிரிலாம் பேசலாமா? என்ன இது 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 அப்போ வந்து உங்களுக்கு பதவி கொடுத்தா நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்களா அப்படின்லாம் நம்ம நிறைய பேர் எண்ணம் உண்டு. இப்போ திடீர்னு பஞ்சமி நிலத்தில் வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போடுறாரு. கேஸ் போட்டால் என்ன பண்ணணும்? வந்து உறுதியாக இருக்கணும். ஏன்னா bjpயில் தானே சொல்லுவார், annamalai வர அடிக்கடி சொல்லுவார், ஒரு விஷயத்தில் இருந்தால் நாங்கள் உறுதியாக இருப்போம். எங்கே உறுதியாக இருக்கீங்க? உச்சநீதிமன்றத்தில் வந்து தமிழ்நாடு திமுக முரசொலி வந்து அவதூறு வழக்கு போட்டுருச்சு. உடனே ஐயோ நான் வந்து இந்த கேஸ்லேருந்து பின்வாங்குறேன்ட்டார்.
உடனே முரசொலி வந்து இல்லை இல்லை அவர் கேஸில் பின் வாங்கிட்டார், இனிமேல் நடவடிக்கை எதுவும் எடுக்க வேணான்ட்டாங்க. பரவாயில்ல, பெருந்தன்மையாக அந்த இந்த கேஸை அணுகுனது, அதாவது முருகன் மேலே நடவடிக்கைகள் எடுக்க வேணாம், அவதூறு வழக்கு வே நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க முரசொலி. இதற்காக முரசொலிக்கு பாராட்டுன்னு உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய் அவர்களும் விஸ்வநாதன் அவர்களும் சொல்லியிருக்காங்க. இது திமுகவுடைய ஆதரவு ஊடகங்களில் வரும். ஏன்னா இது ரொம்ப நல்ல செய்தி தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், திமுகவை விமர்சிக்க ஆயிரம் விஷயங்கள் இருக்கிறது. ஒரு விஷயம் தப்புன்னா நீங்கள் அழுத்தமாக அவர் மேலே கேஸ் போடணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் ஆதாரப்பூர்வமாக ஒரு விஷயம் சொன்னாலும் மக்கள் ஏமா நீங்கள் தெரியுமா உங்களை கதை, எனக்கு போன தடவை இதே மாதிரி தான் திமுகவை எதிர்த்து ஒரு வழக்கு போட்டீங்க, உச்சநீதிமன்றத்தில் போய் இல்லை இல்லை நான் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க, உங்களை எப்படிப்பா நம்புறதுன்னு கேட்பாங்க. இது ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அழகல்ல. bjp அப்படிங்கிற கட்சி நம்ம ஏற்கனவே ஐயா ஆளுநர் அதே மாதிரி தான் வந்து செந்தில் பாலாஜி உடனே டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு ஸ்டாலினுக்கு லெட்டர் ஒன்று கொடுத்தாரு. உடனே ரெண்டு மணி நேரத்தில் வாபஸ் வாங்கினார். அதுக்கப்புறம் வீரமணியோடைய ஃபைல் என்கிட்ட வரலன்னாரு, அப்புறம் வந்துச்சுன்னாரு. இப்படி பல இன்னொன்று உடனே ஏதாவதுனா மன்னிப்பு கேட்டுருவாங்க, பல்ட்டி அடிச்சிட வேண்டியதான். இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர்களில் ஒன்றாக ஒரு ஒரு அவர் கூட சேர்ந்தா, ஏன்னா நீங்கள் யாரோட சேர்றியோ அந்த குணம் வந்துருங்களா, அது மாதிரி முருகன் அவர்களுக்கு அந்த குணம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. இந்துத்துவா சக்திகள் தான் தமிழ்நாட்டை வந்து இப்படி ஆட்டி படைக்கும் போது எந்த சமுதாயத்திலிருந்து போய் அவர்களுடன் இருக்கிறாருங்கிற உண்மையிலே வருத்தத்தில் தான் பேசுகிறோம். bjp போய் இருக்கலாமா? நியாயமான ஒரு தமிழர், நீங்கள் எந்த எந்த மதமானவராக இருக்க, நியாயமான ஒரு தமிழனாக இருந்து கொண்டு, தமிழன் இல்லை எந்த எந்த ஒரு மொழிக்காரராக இருந்தாலும் bjp யில் போய் இருக்கலாமா? அது எல்லாருக்கும் விரோதமான கட்சி. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.